இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் dhanush, பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார் என பல திரைப்பட முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருக்கும் அதிரடி த்ரில்லர் திரைப்படம் கேப்டன் மில்லர். இந்த படத்தினை தயாரிப்பாளர் தியாகராஜன் சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரிக்க இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். அதிரடி திரைக்கதை படமாக உருவாகியுள்ள கேப்டன் மில்லர் திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளர் சித்தார்த்த நுனி ஒளிப்பதிவு செய்ய பட தொகுப்பாளர் நாகூரான் ராமச்சந்திரன் எடிட்டிங் செய்துள்ளார். 1930லிருந்து 40களில் நடந்த வரலாற்று சம்பவத்தை மையமாக வைத்து உருவாகும் இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளிலும் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தில் சிவராஜ்குமார், பிரியங்கா மோகன், சந்தீப் கிஷன், நிவேதிதா சதீஷ், ஜான் கோக்கன் என பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் இந்த நிலையில கேப்டன் மில்லர் படத்திற்காக dhanush வாங்கிய சம்பளம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதில் இந்த படத்திற்காக dhanush ரூபாய் 20 கோடி வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.